வணக்கம் Tamil Rotate நண்பர்களே, நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, கலைந்துள்ள எழுத்துக்களை வைத்து சரியான சொல் எது என்பதை தான் கண்டுபிடிக்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதலாவதாக நம்ம பார்க்க போகிற சொல் விளையாட்டு எது என்றால், இது சூரியனின் மறுபெயர் எது என்பதை கண்டுபிடிங்க பார்க்கலாம். சரியான பதில் கதிரவன். அடுத்து நாம் பார்க்கவிருக்கும் சொல் விளையாட்டு, இது மின்சாரம் தயாரிக்க பயன்படும் கரி. சரியான பதில் நிலக்கரி. அடுத்து நாம் பார்க்கவிருக்கும் சொல் விளையாட்டு, இது நமது மாநிலம் எது என்பதை கண்டுபிடிங்க. சரியான பதில் தமிழ்நாடு. அடுத்து நாம் பார்க்கவிருக்கும் சொல் விளையாட்டு, இது நம் காசு சேமிக்கும் பயன்படுத்தும் பொருள். சரியான பதில் உண்டியல். அடுத்து நம்ம பார்க்கவிருக்கும் சொல் விளையாட்டு, நாம் டைம் பார்க்கும் பயன்படுத்தும் பொருள் எது என்பதை கண்டுபிடிங்க. சரியான விடை கடிகாரம். அடுத்து நம்ம பார்க்கவிருக்கும் சொல் விளையாட்டு, இது கப்பல் நிறுத்தி வைக்கும் இடம் எது என்பதை கண்டுபிடிங்க. சரியான பதில் துறைமுகம். அடுத்து நாம் பார்க்கவிருக்கும் சொல் விளையாட்டு, இது மீன் வளர்க்க பயன்படும் பொருள் எது என்பதை கண்டுபிடிங்க. சரியான பதில் மீன் தொட்டி. அடுத்து நாம் பார்க்கவிருக்கும் சொல் விளையாட்டு, இது நாம் கல்வி கற்பதற்கு பயன்படும் பொருள் எது என்பதை கண்டுபிடிங்க பார்ப்போம். சரியான பதில் புத்தகம். அடுத்து நம்ம பார்க்கவிருக்கும் சொல் விளையாட்டு, பள்ளிகளில் மதியம் போடக்கூடிய ஒரு உணவு எது என்பதை கண்டுபிடிங்க.
சரியான பதில் சத்துணவு. அடுத்து நாம் பார்க்கவிருக்கும் சொல் விளையாட்டு, இது ஒரு காய்கறி, எது என்பதை கண்டுபிடிங்க பார்ப்போம். சரியான பதில் முள்ளங்கி.
உங்களுக்கு நமது சேனலை பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் கமெண்டையும் கமெண்ட் பாக்ஸில் டைப் பண்ணுங்கள். Thank you for your வாட்சிங்.